மத்திய அரசு தேர்வு குழுமத்தால் நடத்தப்படும் எஸ் எஸ் ஜிடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்விற்கான ஆன்லைன் வகுப்புகளுக்கான அட்மிஷன் எங்க அகடமில தொடர்ந்து நடைபெற்று வருகிறது சோ இதனுடைய அம்சங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்வு முடியும் வரை வீடியோ வகுப்புகளை பயன்படுத்திக் கொள்ளலாம் உங்களுக்கு கொடுக்க ஒரு வீடியோ கிளாஸஸ் வந்து எக்ஸாம் முடிவு வரை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் மெட்டீரியல்ஸ் எல்லாமே இலவசமா உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பப்படும் ஒழுங்காக அட்ரஸ் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அட்மிஷன் செய்யும்போது உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் வந்து கொரியர் மூலமா அனுப்பிடுவாங்க அதே மாதிரி ஆன்லைன் வகுப்புல சே இப்ப நாங்க சேர்ந்துட்டோம் சார் லாக்டவுன் சமயத்தில் ஆன்லைன் வகுப்புகளில் சேர்ந்துட்டோம் நேரடி வகுப்புகளில் எங்களுக்கு பயிலணும்னு ஆசை அப்படின்றவங்க ஆன்லைன் வகுப்புகளில் சேர்ந்து முடிச்ச பேலன்ஸ் பீஸ் வந்து நீங்க என்ன பண்ணலாம் நேரடி வகுப்புகள் அதாவது டிரான்ஸ்போர்டேஷன் லாக்டவுன் முடிஞ்சவனே டிரான்ஸ்போர்டேஷன் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் பேலன்ஸ் பீஸ் மட்டும் செலுத்திட்டு ஹை கைஸ் வெல்கம் டு முப்படை ட்ரெய்னிங் அகாடமி சோ வந்து ஆல்ரெடி வந்து ரெண்டு டெஸ்ட் எழுதி முடிச்சுங்க ஒரு டெஸ்ட் வந்து சைக்காலஜி ஃபர்ஸ்ட் டெஸ்ட் எழுதிங்க ஃப்ரீ டெஸ்ட் டூ வந்து என்ன எழுதினீங்கன்னு பாத்தீங்கன்னா ஜெனரல் நாலேஜ் எழுதினீங்க ரெண்டுத்துக்கான கொஸ்டின் பேப்பரும் ரெண்டுத்துக்கான ஆன்சர் வந்து டெலிகிராம்ல உங்களுக்கு ஷேர் பண்ணிருந்தோம் இது வந்து எக்ஸ்பிளேஷனோட உங்களுக்கு நான் சொல்றேன் ஓகேங்களா இந்த ஜெனரல் நாலேஜ் காலையில டெஸ்ட் எதிருப்பீங்க கொஸ்டின் பேப்பர் வந்திருக்கும் ஃப்ரீ டெஸ்ட் த்ரீ சோ கொஸ்டின்ஸ் எல்லாம் பாத்துருப்பீங்க ஓரளவுக்கு நல்லாவே இருந்திருக்கும் சோ இங்கிலீஷ்லயும் கொஸ்டின் இருந்திருக்கும் எஸ்ஐ மாணவர்களுக்காக சோ முதல் கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் போயிடுறது நல்லது ஓகேங்களா நேரடி என அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சோ இந்த வீடியோ முடிஞ்ச உடனே உங்களுக்கு இதுக்கான ஆன்சருக்கு வந்து டெலகிராம்ல ஷேர் ஆகும் சில நேரத்துல ஷேர் ஆகவே போலாம் இன்னொரு விஷயம் டெலகிராம்ல ஷேர் ஆகிற கீழே நான் ஒரு ரெண்டு மூணு தப்பா மார்க் பண்ணிருக்கேன் அதை நீங்க இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா மட்டும்தான் அது எந்த கொஸ்டின் நான் தப்பா அங்க மார்க் பண்ணிருக்கேன் உங்களால அங்க திருத்திக்க முடியும் சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அது முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன் ஓகேங்களா சோ டெலகிராம வாட்ச் பண்ணி அங்க போய் நான் பிடிஎஃப் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறவங்க தைரியமா எடுத்துக்கோங்க அதுல இங்க நாம சொல்ல வேண்டிய ஆன்சர் அங்க ரெண்டு மூணு நாளுக்கு தப்பா பண்ணிருக்கேன் ஓகேங்களா எல்லா இடத்துலயும் டிஸ்ட் இருக்கு

சார் எனக்கு வந்து தமிழ்லாம் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளேஷன் கொடுக்க முடியலனாலும் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்ற அளவுக்கு அது என்னால் சொல்ல முடியும் அது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறதுனா நேரடினா நான் நேரா போய் ஒருத்தர் அடிக்கிறேன்னு வச்சுக்கோ தான் அடிக்க முடியும் ஏன்னா எனக்கே பாவம் வந்துரும்ல ஒருத்தர் நேரம் அடிக்கும் போது நல்லா வச்சு குத்து குத்துன்னு குத்தும் போது பாத்துட்டு ஓகே இவ்வளவு போதுன்றப்பா அளவா அடிச்சு அனுச்சிடலாம் அப்படின்னு தான் அடிக்க முடியும் ஸோ நேரடி எனப்படு அழைக்கப்படுது என்னன்னு பாத்தீங்கன்னா அளவடி ஓகேங்களா தான் அடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க ஒரு சின்ன க்ளூ தான் இது மறக்க மறக்கக்கூடாதுன்னு அப்ப நேரடின்னு கேட்டாலே உங்களுக்கு மதியில் என்னவா இருக்கணும் அளவடின்னு இருக்கணும் சரி அடுத்தது இரண்டு இது செய்வாயா என்ற வினாவிற்கு கை வலிக்கும் என விடையாக கூறுவது எந்த வகை விடை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சோ இது வந்து அங்க ஆன்சர் ஆப்ஷன்ல நான் மறை விடையும் மார்க் பண்ணிருப்பேன் ஆனா ஆன்சர் ஆப்ஷன் மறை விடை கிடையாது உருவது கூறல் விடை சோ காய்ஸ் இது ஒரு கொஸ்டின் நான் முதல்ல ஒரு டிஸ்ட் வச்சிருக்கேன் எங்கேயும் எங்கன்னா தொடரலாம் எந்த இடத்துலயாவது ஓகேங்களா சோ உருவது கூடல் விடை அப்படின்னு சொல்லுவாங்க சோ அதற்கு முதல்ல விடை எத்தனை வகைப்படும் தெரிஞ்சுக்கோங்க மொத்தம் விடை வந்து எத்தனை வகைப்படும் எட்டு வகைப்படும் விடை எத்தனை வகைப்படும் எட்டு வினா எத்தனை வகைப்படும் பாத்தீங்கன்னா ஆறு வகைப்படும் சோ கேள்வி கேட்கறது ஈஸி அதுக்கு பதில் சொல்றதுதான் கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்களா இங்க தெரிஞ்சுக்கோங்க பாருங்க கேள்வியே ஆறு தான் ஆனா விடை எத்தனை வகைப்படுமா எட்டு சோ இந்த எட்டு வகை விடை என்னென்னதை தெரிஞ்சுக்கலாம் கேள்வி வந்து என்னைக்குன்னா வந்து நான் சொல்லித்தரேன் ஓகேங்களா வினா எத்தனை ஆறு வகைப்படும்னா அது என்னென்னதை நம்ம அப்புறமா பாக்கலாம் முதல் விடை என்னென்ன விடை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓகேங்களா விடை சுடை மறைவிடைர்டை ஏவல் விடை வினாதல் விடை வினாதல் அதாவது கேள்விக்கே கேள்வி கேட்கறது சாப்பிட்டியா சாப்பிடலன்னா என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி எதிர் வினாதல் விடை உற்றது உரைத்தல் விடை இங்க இருக்குது பாருங்க உற்றது உரைத்தல் விடை உருவது கூறல் விடை அதுக்கப்புறமா இனமொழி விடை ஓகேங்களா இனமொழி விடை எட்டு விடை இருக்கு என்னென்னது சுட்டு விடை மறைவிடை நேர்விடை விநாயகர் வினாதல் விடை ஏவல் விடை இடை விடை இனமொழி விடை உற்றது உரைத்தல் விடை உருவது கூறல் விடை சோ ஆன்சர் என்ன இதுக்கு உருவது கூறல் சோ என்ன சார் அப்படின்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது செய்வாயா இது ஏதாவது ஒரு வேலையை இதுப்பா இது கொஞ்சம் செஞ்சு தரீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா கை வலிக்கும் அதாவது வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த மூட்டையை தூக்கின் வா இதை செய்வியா அப்படின்னு கேட்டா மூட்டையை தூக்குனா எனக்கு கை வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரப்போற ஒரு உருவது அதாவது எனக்கு இது இது வந்து உருவது என்றால் கேடு இந்த மூட்டையை தூக்குறதுனால எனக்கு என்ன வலிக்க போகுது கை வலிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய எதிர்கால ஒரு விடையை என்ன சொல்றாங்க விடையான்னு சொல்றாங்க அதனாலதான் இது என்னன்னு பாத்தீங்கன்னா உருவது கூறல் விடை ஓகேங்களா உருவது கூறல் விடை வரப்போரிய ஒரு இதை வந்து இவங்க சொல்றாங்க இதை உற்றது உரைத்தல் அப்படின்னா இது செய்வாயா அப்படின்னு கேட்டா இங்க நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க விடை எத்தனை வகைப்படுதுன்னு நான் சொல்லிட்டேன் இப்ப உட்றது உருவது கூறல்னா என்ன அதாவது வரப்போறத முன்கூட்டியே சொல்றது இதை செய்வியாப்பா இந்த மூட்டை தூக்கின்னு உருவியாப்பா நான் இல்ல இல்லங்க எனக்கு கை வலிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வரப்போறதை சொல்றேன் ஆனா உற்றது உரைத்தல் அப்படின்னா இதே இந்த மூட்டை தூக்கின்னு வரையாப்பா அப்படின்னு அதே கேள்வி கேட்கறேன் ஆனா என்ன சொல்றான் இல்லங்க எனக்கு கை வலிச்சிட்டு இருக்கு அதனால என்னால தூக்க முடியாது சோ வலிக்கும் என்றது வேற வலிச்சுக்கிட்டு இருக்குன்றது வேற சோ வலிக்கும்னா அது எதிர்காலத்துல வரப்போறது அவன் சொன்னான் ஆனா வலிக்கும் வலிக்கிறதுன்னு சொல்றது வந்து உற்றது உரைத்தல் அவனுக்கு என்ன இருக்குதோ அது அப்பயே உரைக்கிறான் அப்ப உற்றது உரைத்தல் அப்ப வந்து தெரிந்த கேள்வியிலே வித்தியாசம் தெரியுதா இதே நேர்விடை இதை செய்வா ஏன்னா அவன் செய்யறான்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா அது என்ன விடை நேர்விடை இந்த மூட்டையை தூக்குறேன்னா அவன் தூக்குறான்பா அப்படின்னு சொன்னா நேர்விடை மறைவிடை அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா உம் இந்த மூட்டையை கொஞ்சம் தூக்கி நிறைய போனா முடியாதுப்பா அப்படின்னு சொல்றாங்க பேசுறது ஓகேங்களா அந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொன்னும் ஒரு ஒரு ரகம் ஓகேங்களா உருவது கூறல் ஆன்சர் என்ன உருவது கூறல் அடுத்தது மூன்றாவது கேள்வி வந்து போனான் என்பது என்னன்னு கேக்குறாங்க இது வந்து ஒரு வினை தொடர் இந்த மாதிரி வந்து அப்படின்னு ஊ அந்த ஊன்ற வந்துச்சுனாலே அது என்னதான் அது வினை முற்று தொடர் வினை ஒரு வினை வந்து அவன் வந்து போயிட்டான் அப்போ அவன் வந்தது ஒரு வினை அவன் செய்த வினை என்ன அவன் வந்தது அவன் வந்தான் வந்துட்டு என்ன பண்ணிட்டான் போயிட்டான் அப்ப அந்த வினை என்ன ஆயிடுச்சு முற்று பெற்று விட்டுறது முற்று தொடர் நான்கா ஓஹோ மூன்றாவது கேள்விக்கு அடுத்த கேள்வி நம்பர் தப்பா இருக்கா ஓகே அப்ப கேள்வியை கம்மியா தான் கொடுத்துருக்கா சரி வானம் பார்த்த பூமி என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா புன்செய் நிலம் நிலத்தை தான் என்னன்னு சொல்லுவாங்க வானம் பார்த்த பூமின்னு சொல்லுவாங்க அதுக்கு அடுத்தது நெடுங்கடல் குறிப்பு எழுத சொல்லியிருக்காங்க சோ நெடுங்கடல் அப்படின்னா என்னன்னு எழுதலாம்னா நெடுங்கடல்னா நெடுமை பிளஸ் கடல் இதை பிரிச்சாலே இந்த மாதிரி வந்து என்ன ஆகும் மை அப்படின்ற மாதிரி ஒரு பொருள் தரும் அந்த மாதிரி ஒரு இலக்கண குறிப்புல ஒரு வார்த்தையை போது அதை பிரிச்சு எழுதும் போது அதுல மைன்னு வந்துச்சுனாலே அது என்னதான் பண்புத்தொகைதான் சோ இதுல எப்படி சார் இன்னொரு முறை பிரிச்சுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா செம்மலர் அப்படின்னு சொல்லுவாங்க செம்மலர் அப்படின்னா என்ன செம்மையான மலர் அதாவது ஏதோ ஏதோ ஒரு ஒரு பொருள் அந்த பற்றி கூறுவதை அனை பண்பை பற்றி கூறியது கடல் என்றது கடல் தெரியும் நெடுங்கடல் என்றால் பெரிய மிக நீளமான கடல் அப்ப கடலினுடைய பண்பை வந்து அங்க குறிப்பிட்டிருக்காங்க என்ன தொகை பண்பு தொகை அதுக்கப்புறமா இங்க எட்டாவது கேள்வி பாருங்க நூறு வயது வரை வாழ வழி கூறும் பழம் பழமொழி என்னன்னு பாத்தீங்கன்னா நொறுங்க தின்றால் நோய் இல்லை இதுதான் வந்து நூறு வரை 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 வாழ வழி கூறும் பழமொழி அப்படி என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிடுற இது இருக்குல்ல திங்ஸ் இருக்குல்ல நீங்க என்ன சாப்பிட்டாலும் அதை நல்லா வாயில அச போட்டு மென்னு சாப்பிடணும் சோ அவசரத்துக்கு என்ன பண்ணுவீங்க டிவி பார்த்துக்கிட்டு செல்போன் பார்த்துக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பார்த்துக்கிட்டு என்ன பண்ணிடுறோம் சாப்பிடுறோம் சோ அவசரமாக நம்ம மெல்லாம சாப்பிடுற அந்த ஒரு சில உணவுகள் வந்து நம்மளுடைய வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குடல் வந்து அந்த அளவுக்குலாம் சிரிக்கக்கூடிய செரிக்கக்கூடிய எல்லாம் இருக்காது ஸோ அவ்வளவு கடினமான பொருட்கள்லாம் அதெல்லாம் என்ன பண்ண முடியாது செரிக்க முடியாது அதனால வந்து உனக்காக ஈஸியாக டைஜஸ்ட் ஆகாது உன்னுடைய ஆயுசம் குறையும் சொல்லுவாங்க ஸோ நீ வாயில அதுக்கு தான் பல்லு கொடுத்துருக்காரு ஆண்டவர் சும்மா அசைப்படுறதுக்கு இல்ல பல்லுன்றது ஓகேங்களா சோ அதனால நீங்க எங்க எந்த அளவுக்கு நீங்க மின்னு சாப்பிட்றீங்களோ நொறுங்க சாப்பிட்றீங்களோ அப்ப வரையும் உங்களுக்கு நோய் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அது ஒரு பழமொழி அடுத்து நைன்த் கொஷின் ஷீ இஸ் இன் பிக் ட்ரபுள் சூஸ் த கரெக்ட் இடியம் அப்படின்னு கேட்டிருக்காங்க அதாவது அவள் மிகப்பெரிய ப்ராப்ளம்ல மாட்டிருக்கா ஷீ இஸ் இன் பிக் ட்ரபுள் இதுக்கு வந்து ஒரு இடியம்ஸ் குறிங்கன்னு சொல்றாங்க இடியம்ஸ்னாலே என்னன்னா ஒரு பழமொழி மாதிரி சொல்ல வந்த வார்த்தையை வந்து விசித்திரமா சொல்லணும் அவள் ஒரு பெரிய கஷ்டத்துல மாட்டிருக்கான்னா அதை வந்து இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவாங்கன்னா இன் டீப் வாட்டர் அதாவது ஆழமான இடத்துல தண்ணீர்ல மாட்டிருக்கா அதுதான் வந்து பெரிய கஷ்டம் இல்ல அதுதான் வந்து சொல்லுவாங்க சோ இன் டீப் வாட்டர்ல மாட்டிருக்கா அப்படின்னு சொல்றாரு அடுத்த பிரதர் வாஸ் மீதர்ஸ் படிக்கும் போது நம்மளுக்கு அங்க என்ன வந்துடும் பாத்தீங்கன்னா ஒரு டோன் வந்துடும் மை பிரதர் வாஸ் மீ அப்படின்னு சொன்னாங்களே அந்த படிக்கும் போது மற்ற ப்ரிப்போசிஷன்ஸ் அங்க போட்டு பாருங்களேன் ஒண்ணுமே செட் ஆகாது ஆனா மை பிரதர் வாஸ் ஃபார் மீன்னு சொன்னாங்கன்னா ஈஸியா முடிஞ்சிடும் சோ அங்க இடத்துல வர வேண்டியது ஃபார் தான் அடுத்த கேள்வி பதினோராவது கேள்வி இதுல இருந்து கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க ஏன்னா வந்து நம்ம இப்பதான் ஜென்ரல் நாலேஜ் வச்சுக்கோ இதுலையும் பார்த்தது லாங்குவேஜ் So, which of the following bill deals with 10 percentage of quota for economically weaker sections in general category? So, more do you பாரத பிரதமர் மோடியினுடைய அரசாங்கம் வந்து பதவியேற்றுக் கொண்ட பொழுது இரண்டாவதாக பதவியேற்றுக் கொண்ட பொழுது ஒரு சட்டத்தை புதுசா எடுத்துட்டு வந்தாங்க ஒரு புது கேட்டகிரி அது என்னன்னு பாத்தீங்கன்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தாங்க அதாவது ஓசின்னு முன்ன வந்து பிரிச்சாங்கல்ல ஓசின்னு அப்படின்னா ஜென்ரல் கேட்டகிரின்னு சொல்லுவாங்க அதாவது நல்லா வாழ்ந்தவர்கள் வாழ்கிறவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க சோ அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீட்டுல வந்து முக்கியத்துவம் பண்பு அளிக்க பங்கு அளிக்கப்படாது சோ அப்படி இருக்கவங்க வந்து சில பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க எங்களை தான் நீங்க ஓசியில் பிரிச்சிங்க ஆனா நாங்களும் ஏழ்மையாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சோ அந்த மாதிரி ஏழ்மையாக இருக்கிறவங்கள தான் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா இடபிள்யூஎஸ் அப்படின்ற ஒரு கேட்டகரிக்குள்ள எடுத்துட்டு இருந்தாங்க அவங்க ஓசியாக ஜென்ரலாக கூட இருந்துக்கிட்டோம் ஆனா அவங்க வந்து நாங்கள் நிர்ணயித்த ஒரு அமௌண்ட்டை வந்து அவர்கள் வருடாந்திர ஊதியமாக பெறவில்லை எனில் அவர்கள் எதற்கு கீழே வருவாங்க இடபிள்யூஎஸ் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற வேலை வாய்ப்புலையோ இல்லை அரசாங்க இடஒதுக்கீட்டுலையோ எத்தனை சதவீதம் ஒதுக்கணும்னு சொல்லியிருக்காங்க பத்து சதவீதம் ஒதுக்கணும்னு சொல்லிருக்காங்க அது எந்த ஆண்டு எடுத்துட்டு வந்தாங்க எந்த சட்ட திருத்தத்துலன்னு கேட்டிருக்காங்க ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இது வந்து பிரதமர் மோடி இரண்டாவதாக பதவியேற்கும் பொழுது வந்ததுனால ஸோ இரண்டாவதாக அவர் பதவியேற்ற ஆண்டு காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பது அப்போ இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தான் இந்த பில்லு வந்திருக்கும் ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இது கோவிந்தா ஓகேங்களா சோ கோவிந்தா அடுத்தது அவர் என்ன சட்ட திருத்தத்தை எடுத்துட்டு வந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு அடிப்பட்டது என்ன சட்டத்திருத்தம் திருத்தம் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் நமக்கு ரெண்டு முறை ஒன் டுவெண்டி ஃபோர் தான் கொடுத்துருக்காங்க சோ அதுவாதான் இருக்கும் சோ ஆன்சர் வந்து அரசியலமைப்பு நூத்தி இருபத்தி நான்காவது சட்ட திருத்தம் மசோதா இரண்டாயிரத்தி தான் எடுத்துட்டு வந்தாங்க சோ இதுல வந்து ஒரு டிசைட் பண்ணிருப்பாங்கல்ல இது இது வந்து நிறைய பேரு அதாவது இந்த சட்டத்துக்கு வந்து யாருமே அதிக அளவில் எதிர்ப்பு தெரிவிக்கல ராஜ்யசபால பாத்தீங்கன்னா வெறும் ஏழே பேர் தான் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க நூத்தி பேர் சப்போர்ட் பண்ணிட்டாங்க லோக்சபால மூணு பேர் தான் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க முன்னூத்தி இருபத்தி மூணு பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா இதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாங்க ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இது வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கினாங்க ஓகேங்களா சோ அது மட்டும் தெரிஞ்சுக்கினா போதும் நான் பாக்குறேன் சோ இன்னும் சில விஷயங்களும் இருக்கு அதை பத்தி சொல்லாம எத்தனை எவ்வளவு எட்டு லட்சத்துக்கே சம்பளம் வாங்கினா அவங்க வந்து இடபிள்யூஎஸ்ல சேருவாங்க ஓசி கேட்டகரியில அதை நான் இப்ப சொல்லிடுறேன் அதுதான் ஓகே பன்னிரெண்டாவது கேள்வி கலோரி என்பது அழகுன்னு கேட்டிருக்காங்க ஓகேங்களா கலோரி இஸ் யூனிட் ஆஃப் சொல்லிட்டு ஹீட் தான் உடனே நான் சாப்பிடுற கலோரி இருக்கேன் எடுத்துட்டு வராதிங்க அந்த கலோரின்றது எதுக்கு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா நீங்க சாப்பிடுற ஃபுட்ல கலோரி இருக்கலாம் ஆனா அந்த கலோரி என்ன ஆகணும்னு பாத்தீங்கன்னா நீங்க செய்யறக்கூடிய எக்ஸசைஸ் ஆகட்டும் இல்லைன்னா நீங்க நடக்கிற வேலையாகட்டும் நடக்கிறது கூட வாக்கிங் கூட ஒரு எக்ஸசைஸ் தான் சோ அந்த மாதிரி நீங்க நடக்கும்போது அந்த கலோரி என்ன ஆகணும்னு சொல்லுவாங்க ஒரு நல்ல ஒரு டாக்டர்ஸே சொல்லும் போது கவனிச்சிங்கன்னா இந்த வேர்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க கலோரி பேர்ன் ஆகணும் கலோரி பேர்ன் ஆகணும்னு சொல்லுவாங்க பேர்ன்னா என்ன எரிஞ்சு போகணும் அப்போ எரியறது ஹீட் தான் சோ கலோரின்றது எதனுடைய ஒரு அழகுன்னு பாத்தீங்கன்னா ஹீட் வெப்பத்தின் அழகு தான் கலோரி அது முக்கியமா தெரிஞ்சு வச்சுக்கோங்க இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டுப்பட்டமா ஒர்க்கோட அழகு என்ன இதை மட்டும் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டுனே வாங்க பார்க்கலாம் எல்லாரும் எஸ் யூனிட் ஆஃப் ஒர்க் ஒர்க்கினுடைய எஸ்ஏ அழகு என்ன எல்லாரும் கமெண்ட் பாக்ஸில் சீக்கிரமாக உங்களுடைய ஆன்சரை போடுங்க பார்க்கலாம் அடுத்தது எஸ்ஐ யூனிட் ஆஃப் டெம்ப்ரேச்சர் வெப்பநிலையினுடைய எஸ்ஐ அலகு கேட்டிருக்கேன் ஓகேங்களா வெப்பநிலையினுடைய எஸ்ஐ அலகு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்ஷியஸ் கெல்வின் சரி இது வந்து உங்களுடைய மாணாக்கர்களுக்காக ஒதுக்குறேன் டிகிரி செல்சியஸ் அல்லது கெல்வின் இது ரெண்டுத்துல எது இந்த கேள்விக்கு நீங்கள் பதிலா வந்து காமன் பாக்ஸ்ல போடுங்க கமெண்ட் பாக்ஸ்ல உங்க பதில போடுங்க சோ இதனுடைய ஆன்சர் நான் கரெக்டா தான் கொடுத்திருப்பேன் பிடிஎஃப்ல பாத்து தெரிஞ்சுக்கோங்க ஓகேங்களா இந்த பதில வந்து கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம போட்டுப்போங்க எஸ்ஐ யூனிட் ஆஃப் டெம்பரேச்சர் வந்து டிகிரி செல்சியஸ் தான் கேள்வினா இந்த பேசிக் கொஸ்டின் தானே ஓகே பதினான்காவது கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்பெசிபிக் ஹீட் கெப்பாசிட்டி ஆஃப் வாட்டர் நிறைய எக்ஸாம்ல கேட்டது நீரின் தன்வெப்ப ஏற்பு திறன் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு ஆன்சர் இருக்கு ரெண்டு ஆன்சருமே கரெக்ட் தான் ஒன்னு நாலாயிரத்தி இருநூறு ஜூல் கிலோகிராம் இன்வெஸ்ட் கெல்வின் இன்வெஸ்ட்னு சொல்லலாம் இல்லனா 4.2 ஜூல் கிலோகிராம் இன்வெர்ஸ் கெல்வின் இன்வெர்ஸ் சொல்லலாம் ஆனா ஒரிஜினல் அளவு என்னன்னு பாத்தீங்கன்னா 41814 சாரி 4184 ஜூல் கிலோகிராம் இன்வெர்ஸ் கெல்வின் இன்வெர்ஸ் தான் கரெக்ட் சோ இந்த 4184 ஓட நியரர் வேல்யூ தான் 4200 னு சொல்றோம் இத இதுவா கன்வெர்ட் பண்ணும்போது டெசிமலா கன்வெர்ட் பண்ணும்போது 4.2 னு சொல்றோம் சோ இரண்டு விடைகளுமே கரெக்ட் தான் இதுங்க ரெண்டுமே கொடுத்துருக்காங்க ரெண்டுமே கரெக்ட் தான் ஓகேங்களா சோ அடுத்த கேள்வி போயிடலாம் அடுத்தது இன் கரண்ட் எலக்ட்ரிசிட்டி a positive சார்ஜ் refers to ஒரு பொருளின் நேர் மின்னோட்டம் தோன்றுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க சாரி உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் இந்த கேள்வியில இது வந்து நீரின் தன்வெப்ப ஏற்பு திறன் ஃபோர் பாயிண்ட் சொல்லிட்டீங்க இதே வந்து ஸ்பெசிபிக் ஹீட் ஆஃப் சாலிட் வாட்டர் இது வந்து கரெக்டா லிக்விட் வாட்டர் அதாவது நம்ம குடிக்கிறோம்ல அந்த தண்ணியினுடைய நீர் சாலிட் வாட்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐஸ் கட்டி ஐஸ் கட்டியினுடைய ஸ்பெசிபிக் ஹீட் கூட கேட்கலாம் அது என்னன்னு பாத்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஒன் ஒன்மா அது சைட்ல நோட் பண்ணிக்கோங்க சரி அடுத்தது அதுதான் சொல்லணும்னு நினைச்சேன் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன் கரண்ட் எலக்ட்ரிசிட்டி பாசிட்டிவ் சார்ஜ் ரெஃபர்ஸ் டூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒரு பொருள்ல நேர் மின்னூட்டம் தோன்றுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு ஆட்டம் ஆட்டம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க இந்த ஆட்டம் சுத்தி நிறைய இருக்கும் ஓகேங்களா சோ இதுல வந்து நிறைய சுத்த போகுது இந்த ஆட்டம்ல அதுல என்னென்னலாம் முதல்ல ஆட்டம்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா புரோட்டான் இருக்கு அடுத்தது எலக்ட்ரான் இருக்கு அடுத்தது நியூட்ரான் இருக்கு சோ இந்த மூணு நா ஆட்டம்ல இருக்கக்கூடியது நியூட்ரானுக்கு நமக்கு தெரியும் நோ சார்ஜ் அதுக்கு பாசிட்டிவ் சார்ஜும் இல்ல நெகட்டிவ் சார்ஜும் இல்ல சோ என்ல ஆரம்பிக்குது என்ல இருக்குது ஓகேங்களா நியூட்ரான் நோ சார்ஜ் புரோட்டான் வந்து பாசிட்டிவ் சார்ஜ் பீல் ஆரம்பிக்குதா சோ புரோட்டான்றது பீல் ஆரம்பிக்குது ஸோ பாசிட்டிவ் பாசிட்டிவ் பீல் தான் ஆரம்பிக்குது அப்போ பாசிட்டிவ் சார்ஜ் எலக்ட்ரானுக்கு என்ன சார்ஜ் இருக்கு நெகட்டிவ் சார்ஜ் இருக்கு அப்போ எப்போ ஒரு பொருள்ல எலக்ட்ரான்கள் இழக்குதோ அப்போதான் நமக்கு அங்க என்ன வந்திருக்குன்னு அர்த்தம் பாசிட்டிவ் சார்ஜ் வந்திருக்குன்னு அர்த்தம் இப்போ கேள்வியில இங்க வந்து நம்மள குழப்பற மாதிரியே கேள்வி வச்சிருக்காங்க பாருங்க சார் அப்ப பிரசன்ஸ் ஆஃப் புரோட்டான்னு கூட சொல்லலாம் இல்ல சார் புரோட்டான்களை ஏற்பதன் மூலமாகவும் பாசிட்டிவ் சார்ஜ் இருக்குன்னு சொல்லலாம் இல்ல சார் அப்படினு பாத்தீங்கன்னா அப்படி நம்மளால சொல்ல முடியாது ஏன் அப்படினு பாத்தீங்கன்னா இதற்கு ரெண்டு விதமான பதில்கள் ஒன்னு பிரசன்ஸ் ஆஃப் புரோட்டான்னு சொல்லலாம் எலக்ட்ரான்களின் இழப்புன்னு சொல்லலாம் ஆனா அது பெஸ்ட் ஆன்சர் னு ஒன்னு இருக்கு அதாவது அந்த பெஸ்ட் ஆன்சர் தான் நம்ம இங்க சாய்ஸ் பண்ணனும் சோ ஆப்சன்ஸ் ஆஃப் எலக்ட்ரான் எலக்ட்ரானை எப்பொழுது ஒரு பொருள் இழக்க நேரிடுதோ ஏனா ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அதுல கண்டிப்பா புரோட்டானும் இருக்கும் எலக்ட்ரானும் இருக்கும் நீங்க போட்டான் புரோட்டான்களை அதிக அளவில் ஏற்கிறதுனால மட்டும் அந்த பொருளுக்கு பாசிட்டிவ் சார்ஜ் ஆனது கிடைச்சிடாது எலக்ட்ரான்களை இழக்கணும் அப்பதான் அதுக்கு என்ன கிடைக்குமா பாசிட்டிவ் சார்ஜ் கிடைக்கணுமா அப்ப ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப்சன்ஸ் ஆஃப் எலக்ட்ரான் எப்பொழுது அந்த பொருள் வந்து எலக்ட்ரான்களை இழக்க நேரிடுகிறதோ அப்பதான் அங்க என்ன வருதா பாசிட்டிவ் சார்ஜ் ஒண்ணு ஏற்படுதா ஓகேவா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க அடுத்தது பதினாறாவது கேள்வி இந்தியாவின் மாறு மின்னோட்டத்தின் அதிர்வேன் அதிர்வேன்னாலே frequency the frequency of alternating current அப்படின் பார்த்தீங்கன்னா 50 hertz நான் ஆல்ரெடி சொன்னேன் நம்ம வீட்டுக்கு வந்து current தான் வருது அப்படினு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டே இருந்தோம்னு வெச்சுங்க current கட்டு कटे, current கட்டுன்னு சொன்னீங்கன்னா அது நம்ம வந்து என்ன சொல்றது கொஞ்சம் லோக்கல் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும் ஸோ நம்ம வந்து இனிமேல் என்ன வார்த்தை யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் கட்டுன்னு தான் யூஸ் பண்ணணும் ஏன் அப்படின்றத நான் சொல்றேன் ஓகேங்களா ஸோ கைஸ் இனிமேல் கரண்ட் கட் கட்டாச்சுன்னா உடனே அப்போ கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லாதீங்க நானும் கொஞ்சம் மாற்றிக்கணும்னு ட்ரை பண்றேன் எனக்கே கூட சடனா அப்படி வருது ஆனாலும் நீங்க இனிமேல் என்ன யூஸ் பண்ணுங்க பவர் கட் பவர் கட்னு யூஸ் பண்ணுங்க ஏன்னா நம்ம வீட்டுக்கு வந்து சாதாரணமாக வெறும் கரண்ட் மட்டும் இல்ல நம்ம வீட்டுக்கு கூட என்ன வருது வோல்டேஜும் வருது வோல்டேஜ் கரண்ட் ரெண்டுமே தான் நம்ம வீட்டுக்கு வருது சோ வோல்டேஜும் அதுக்கு பேர் என்ன பவர் பவர் வோல்டேஜ் கரண்ட் சோ ரெண்டுமே தான் நம்ம வீட்டுக்கு அதுக்கு பேர் என்ன பவர் சோ கரண்ட் ஆஃப் என்னன்னு சொல்லணும் நம்ம வீட்டுக்கு எவ்வளவு கரண்ட் வருதுன்னா அஞ்சு ஆம் நம்ம வீட்டுக்கு எவ்வளவு கரண்ட் வந்து அஞ்சு ஆம்ஸ் நம்ம வீட்டுக்கு எவ்வளவு வருதுன்னா இருநூத்தி இருபது வோல்ட் நம்ம வீட்டுக்கு எவ்வளவு ஃப்ரீக்குவன்சி வருதுன்னா பிப்டி எச் சப்ளை அப்பாடா சார் அப்போ ஓகே சார் இந்தியாவின் மாறு மின்னோட்டத்தின் அதிர்வு என்ன பிப்டி இந்த இடத்துல இந்தியான்றதுக்கு பதிலாக அமெரிக்கான்னு கொடுத்துட்டா நான் என்ன ஷேர் பண்ணுவேன் அமெரிக்கான்னு கொடுத்தா அங்கே என்ன போடணும்னா சிக்ஸ்டி எயிட்ஸ்ன்னு போட்டுக்கங்க புரியுதா சொல்கிறது அமெரிக்காவுக்கு எவ்வளோ இருக்குதான் சிக்ஸ்டி எயிட்ஸ் அவங்களுக்கு எவ்வளோ வோல்டேஜ் வரும் நூற்றி பத்து வோல்ட்டு தான் வரும் ஃப்ரீக்வன்சி எவ்வளோ வரும் சிக்ஸ்டி எயிட்ஸ் வோல்டேஜ் கம்மியாயிடும் ஃப்ரீக்வன்சி என்னமாயிடும் அதிகம் ஆகிடும் ஸோ வோல்டேஜும் ஃப்ரீக்வன்சியும் அப்போ என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எதிர் தகவல் இருக்குது ஓகேங்களா இண்டிபெண்ட் எதிர் தகவல் இருக்குது வோல்டேஜ் அதிகமாச்சுன்னா ஃப்ரீக்வன்சி கம்மியாகும் வோல்டேஜ் கம்மியாச்சுன்னா ஃப்ரீக்வன்சி அதிகமாகும் அப்படின்றது தெரிஞ்சுக்குங்க ஏன் சார் அமெரிக்காக்கு மட்டும் அறுபது ஏச்சு கொடுத்தாங்கன்னா நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க நம்ம உலகத்தை பொறுத்தவரையும் டெவலப்டு நேஷன் ஒன்று இருக்கு டெவலப்பிங் நேஷன் ஒன்று இருக்கு ஓகேங்களா டெவலப்டு நேஷன் அமெரிக்கா என்னது டெவலப்டு நேஷன் வளர்ந்த நாடு ஆனா இந்தியா என்னது வளரும் நாடு டெவலப்பிங் நேஷன் ஸோ டெவலப்பிங் நேஷனுக்கு எல்லாம் எவ்வளவுதான் கொடுப்பாங்க பிப்டி எட்ஸ் சப்ளை தான் கொடுப்பாங்க டூ டுவென்ட்டி ஓல்ட் தான் கொடுப்பாங்க அப்ப டெவலப்டு நேஷன் வளர்ந்த நாடுகளுக்கு எவ்வளவு கொடுப்பாங்க சிக்ஸ்டி எட்ஸ் கொடுப்பாங்க ஒன் டென் ஓல்ட் தான் கொடுப்பாங்க இது ரெண்டு வேல்யூ வேலியும் வச்சுக்கோங்க அப்ப நாளைக்கு எந்த நாடு மாத்தி போட்டு கேட்டாலும் அது வளர்ந்த நாடா வளரும் நாடான்னு வச்சு நம்ம ஆன்சர் சொல்லிடலாம் ஓகேவா ஓகே இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அடுத்தது

அப்ப எது ஆன்சரு மோட்டரு மோட்டர் சுவிட்ச் போட்டா சுத்தம் அப்ப எது வந்து எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை மெக்கானிக்கல் எனர்ஜியா மாத்தி தருது மோட்டர் இதே வந்து மெக்கானிக்கல் எனர்ஜி எது எலக்ட்ரிக்கல் எனர்ஜியா மாத்தி தருதுன்னு ரிவர்ஸ்ல கேட்பான் எது வந்து இயந்திர ஆற்றலை மின் ஆற்றலாம் மாத்து தருதுன்னு பாத்தீங்கன்னா ஜெனரேட்டர் மின்னியற்றின்னு சொல்றாங்கல்ல அது ஜென்ரேட்டர் அது எப்படி சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெக்கானிக்கல் எனர்ஜி ஜென்ரேட்டர் நீ நல்லா இப்படி சுத்தி விட்டாதான் என்ன ஆகுது லைட் எரியுது ஓகேங்களா லைட் எரியுது அப்போ நீ நல்லா சுத்தி விட்டுறதுன்றது என்னது இயந்திர ஆற்றல் அந்த இயந்திர ஆற்றல் மின் ஆற்றலா மாறுதுன்றது ஜென்ரேட்டர் அப்ப இது ஒரே கேள்வி ரெண்டு ஆன்சர் பாத்துக்கோங்க எலக்ட்ரிக்கல் எனர்ஜி கன்வெர்ட் இன்டு மெக்கானிக்கல் எனர்ஜி அதாவது மின் ஆற்றல் இயந்திர ஆற்றலா மாறுதுன்னா மோட்டார் இயந்திர ஆற்றல் மின் ஆற்றலா மாறுதுன்னா ஜெனரேட்டர் ஓகே அடுத்தது எயிட்டீன்த் கொஸ்டின் ட்ரான்ஸ்ஃபார்மர் ஒர்க்ஸ் ஆன் ட்ரான்ஸ்ஃபார்மர் எதுல வேலை செய்யணும்னு பாத்தீங்கன்னா ஏசி கரண்ட்ல தான் வேலை செய்யும் ஏசினா என்னன்னு பாத்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிங் கரண்ட் ஓகேங்களா மின்மாற்றி எதுல வேலை செய்யுது வெறும் ஏசி கரண்ட்ல மட்டும்தான் வேலை செய்யும் டைரக்ட் கரண்ட்ல வேலை செய்யாது டைரக்ட் கரண்ட்டை போய் குற்ற போறீங்க அது எடுத்து கூட எடுத்துக்காது ஏன்னா மின்மாற்றியில ஆல்டர்னேட்டிங் கரண்ட் மட்டும்தான் இருக்கும் நீ உனக்கு வோல்டேஜ் கம்மி பண்ணி தரணுமா வோல்டேஜ் அதிகப்படுத்தி தரணுமா எல்லாத்தையும் டிசைட் பண்ண வேண்டியது எது ட்ரான்ஸ்ஃபார்மர் தான் ஸோ அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து முடிவு பண்ணிடும் அதுல இருக்கக்கூடிய தான் என்ன முடிவு பண்ணும் இது பெரிய கதையே இருக்குது அதாவது வந்து ரெண்டு வைண்டிங் இருக்குது பொறுத்த வரையும் பிரைமரி வைண்டிங் செகண்டரி வைண்டிங் இது பிரைமரி இது செகண்டரி சோ இங்க கரண்ட் கொடுத்து இங்க கரண்ட் எடுத்துக்க போறோம் வோல்டேஜ் இங்க இருக்கிற சுத்து கம்மியா இருந்து இங்க இருக்கிற சுத்து அதிகமா இருந்துச்சுன்னா கொடுக்கக்கூடிய வோல்டேஜ் அதிகமா வரும் இங்க அஞ்சு வோல்ட் கொடுத்தா கூட இங்க இரநூத்தி முப்பது வோல்ட் எடுக்கலாம் ஓகேவா இங்க இருக்கிறது அதிகமா இருந்து இங்க இருக்கிறது கம்மியா இங்க இருக்கிறது அதிகமா இருந்து இங்க இருக்கிறது கம்மியா இருந்துச்சுன்னா இங்க இருநூத்தி முப்பது ஓட்டு குத்து இங்க அஞ்சு வோல்ட் எடுத்துக்கலாம் இதுதான் ட்ரான்ஸ்ஃபார்மர் ஆனா அத பத்திலாம் நீங்க அவ்வளவா தெரிஞ்சுக்க வேணாம் ட்ரான்ஸ்ஃபார்மர் அழகா இருக்கும் படம் போட்டு ஆனா அது எதுல ஒர்க் ஆகுதுன்றது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க வெறும் ஏசியில மட்டும் தான் ஒர்க் ஆகும் உங்களுக்கு ஆஃப் மேக்னட்டிக் டென்சிட்டி ஈஸியான வெபர் பை மீட்டர் ஸ்கொயர் ஓகேவா காந்தப்பாய் அடர்த்தியின் அழகு பை மீட்டர் ஸ்கொயர் இன்னொரு அழகும் இருக்கு டெஸ்லா இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க பதிலா டெஸ்லா ஓகேங்களா என்னது டெஸ்லா அடுத்தது நவீன தனிம அட்டவணையின் தனிமங்கள் டேஷ் தொகுதி டேஷ் வரிசைகளாக அடுக்கப்பட்டுள்ளது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி நிறைய எக்ஸாம்ல கேட்ட கேள்வி பதினெட்டு ஏழு அப்ப எயிட்டீன் குரூப்ஸா இருக்கு செவன் பீரியட்ஸா இருக்கு மாடர்ன் பீரியாடிக் டேபிள் அடுத்து இருபத்தி ஓராது கேள்வி இந்த ஃபைபர் கன்சிஸ்ட் ஆஃப் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்கிளீரன் கைமா நாரி கொண்டுள்ளது எதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்கிளீரன் கைமா அதே மாதிரி ஏரன் கைமா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தாவரத்துல தான் இருக்கும் எங்க இருக்கும் நீர்வாழ் நீர்வாழ தான் இருக்கும்

ஸ்டோரேஜ் டேங்க் ஆஃப் இயர் செல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க ஸோ செல்லை பற்றி கேட்கணும்னா நிறைய முக்கியமான விஷயங்கள் கேட்பாங்க அதில் முக்கியம் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா செல்லின் சேமிப்பு கிடங்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா வேக்கோல்ஸ் நுண்கு தான் என்னன்னு பாத்தீங்கன்னா செல்லுடைய ஸ்டோரேஜ் டேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஸ்டோரேஜ் டேங்கை விட வேற என்ன சார் கேட்கலாம் எக்ஸாம்பிளுக்கு எதனா கேட்பாங்க வாய்ப்பு இருக்கான்னு இருக்கு ஒன்னு கண்ட்ரோல் சென்டர் கேட்பாங்க அதாவது வந்து செல்லின் கட்டுப்பாட்டு மையம்னு கேட்பாங்க கண்ட்ரோல் சென்டர் அது என்னன்னு பாத்தீங்கன்னா நியூக்ளியஸ் ஓகேங்களா அது என்னது நியூக்ளியஸ் நியூக்ளியஸ் தான் வந்து ஒரு செல்லினுடைய கட்டுப்பாட்டு மையம் அப்படின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி எனர்ஜி செல்லினுடைய ஆற்றல் மையம் எனர்ஜி எதுன்னு கேட்டாங்கன்னா மைட்டோ கான்ட்ரியா செல்லினுடைய ஆற்றல் மையம் எனர்ஜி அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன ஒரு ஆன்சர் மைட்டோ கான்ட்ரியா இதெல்லாம் முக்கியமானது செல்ல பத்தி கேட்கும்போது இதெல்லாம் கூட படிச்சு வச்சுக்கோங்க இங்க ஸ்டோரேஜ் டேங்க் செல்லின் சேமிப்பு கேட்டிருக்காங்க வேக்குவல்ஸ் நுண்குமிழ்கள் இதே செல்லினுடைய கண்ட்ரோல் சென்டர் கேட்டாங்க நியூக்ளியஸ் செல்லினுடைய ஆற்றல் மையம் எனர்ஜின்னு கேட்டாங்கன்னா மைட்டோ கான்ட்ரியா அடுத்து பிச் பிளான்ட் இஸ் யூஸ்ட் ஆஸ் லாக்ஸேட்டிவ் மலமிளக்கியாக பயன்படுது மலமிளக்கி அப்படின்னு பாத்தீங்கன்னா காலை கடனை சரியாக செய்ய பயன்படுது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆலோய் ஆலுவேரா ஆலுவேரா சோற்று கற்றாழை ஓகே அடுத்தது டுவெண்ட்டி ஃபிஃப்த் இந்தியா ஜூட் இஸ் கல்டிவேட்டட் இன் ஹவு மெனி ஸ்டேட்ஸ் கேட்கிறாங்க அதாவது இந்தியாவில் ஜூட்னா என்னன்னு பாத்தீங்கன்னா சணல் அந்த சனல் கயிறு எத்தனை மாநிலங்களில் அறுவடை செய்யப்படுகிறது பயிரிடப்படுகிறதுனா ஏழு மாநிலங்கள் அந்த ஏழு மாநிலங்கள் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க வெஸ்ட் பெங்கால் ஸோ ஏழு மாநிலங்கள் என்ன என்னன்னு பாத்தீங்கன்னா முதல் மாநிலம் வெஸ்ட் பெங்கால் ரெண்டாவது மாநிலம் அசாம் அதை சுற்றி இருக்கிற மாநிலம் தான் அடுத்தது ஒரிசா ஒரிசாக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பீகார் பீகாருக்கு அடுத்தது உத்தரப்பிரதேஷ் உத்தரப்பிரதேஷுக்கு அடுத்தது திரிபுரா திரிபுரா ஐஷா ஆறு திரிபுராக்கு அடுத்தது மேகாலயா அவ்வளோதாங்க ஸோ இந்த ஏழு ஸ்டேட்ல தான் வந்து என்ன பண்றாங்க சனலை வந்து பயிரிடுறாங்க இதுல முக்கியமாக சனல் வந்து பயிர் பயிரா செயல்படக்கூடிய மாநிலம் எதுன்னு பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்தியாவில் வந்து சானல் வந்து அதிகப்படியா உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலம் எது வெஸ்ட் பெங்கால் அடுத்தது த மேன் ஹூ சைட் சர்வீஸ் டு ஹுமானிட்டீஸ் சர்வீஸ் டு காட் மனிதருக்கு செய்யும் பணி கடவுளுக்கு செய்வதாகும் என்று கூறியவர் வேறு யாருமில்லை சுவாமி விவேகானந்தர் அவர்கள் தான் ஸோ விவேகானந்தர் பத்தி சொல்லும்போது எனக்கு ஒரு அவரை பத்தின ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கலாம் அவருடைய பிறந்த தினம் என்று என்ன பாத்தீங்கன்னா ஜனவரி டுவெல் அன்னைக்கு தான் என்னன்னு பாத்தீங்கன்னா நேஷனல் யூத் டே ஏன்னா இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஒரு கேள்வி படிக்கும் போது அது சம்பந்தமா எதனா ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கணும் சோ நேஷனல் யூத் டே தேசிய இளைஞர் தினம் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கு சொல்றாங்க விவேகானந்தரது பிறந்த நாளை தான் சொல்றாங்க அது என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி பன்னெண்டு ஓகேங்களா அடுத்தது இருபத்தி ஏழு த பிளேஸ் வேர் அனிபெசன்ட் எஸ்டாப்ளிஷ் சென்ட்ரல் இந்து ஸ்கூல் அனிபெசன்ட் அமையர் மத்திய இந்து பள்ளியை நிறுவிய இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா பனாரஸ் பனாரஸ்ல தான் நிறுவினார்கள் அடுத்தது இந்தியா அந்த லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் வேர் இன்ட்ரடியூஸ்டு ஏன் இந்தியாவில் வந்து எப்ப லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க எயிட்டீன் சிக்ஸ்டி தான் அந்த ஆண்டு தான் வந்து இந்தியாவில் சட்டமன்றங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது த பர்சன் ஹூ செட் ஃபர்ஸ்ட் சுதேசம் இந்தியா டு இந்தியன்ஸ் சுதேசம் இந்தியா இந்தியருக்கே என்று முதல் முழங்கியவர் வந்து சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் ஸோ ஆன்சர் தயானந்த சரஸ்வதி

அடுத்து முப்பத்தி ஒரு கேள்வி டைமண்ட் இஸ் ஹார்ட் பிகாஸ் ஈச் கார்பன் வித் அதர் கார்பன் ஐட்டம் அப்படின்னு கேக்குறாங்க அதாவது வந்து வைரம் கடினமாக இருப்பதற்கு காரணம் ஒவ்வொரு கார்பன் அணுவும் மற்ற நான்கு கார்பன் அணுக்களுடன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான்முக அமைப்புல இருக்கிறதுனாலதான் அது வந்து ரொம்ப ஹார்டா இருக்குன்னு சொல்றாங்க அடுத்தது மின்சார வெப்பமேற்றும் சாதனங்களில் பயன்படுத்தும் வெப்பத்தை உண்டாக்கும் பொருள் டேஷ் மின் தடையும் டேஷ் உருகு நிலையையும் கொண்டிருக்க வேண்டும் மின் உருகையிலை டேஷ் மின் தடையும் மற்றும் டேஷ் உருகிலையும் கொண்டிருக்க வேண்டும் இந்த மாதிரி ஒரு கேள்வி வந்து பி எஸ்ஐ எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க ஸோ ஆன்சர் ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஏ தான் அதாவது வந்து ஹீட்டிங் எலெமெண்ட்டு மின்சார வெப்பமேற்றும் சாதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹயன் பாக்ஸை எடுத்துக்கோங்க அந்த அயர்ன் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய ஹீட்டிங் எலமெண்ட்டுன்னு ஒன்று இருக்கும் உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சுருள் மாறி இருக்கும் அந்த ஹீட்டிங் எலமெண்ட் எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா அதிக தடை ரெசிஸ்டன்ட் பவர் வந்து அதிகமாக இருக்கணும் அதே நேரத்துல வந்து அந்த மெல்டிங் பாயிண்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கணும் அதுக்கு ஓகேங்களா அந்த ஹீட்டிங் எலமெண்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி இருக்கணும் அதிகமாக இருக்கணும் மெல்டிங் பாயிண்ட் எப்படி இருக்கணும் கம்மியா இருக்கணும் அதுக்கு அடுத்தது மின் உருகு இடைன்னு சொல்லுவாங்க அந்த மின் உருகினுடைய ரெசிஸ்டன்ஸ் வந்து அதிகமாகவும் மெல்டிங் பாயிண்ட் வந்து கம்மியாகவும் இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அவ்வளவுதான் அடுத்த முப்பத்தி மூணாவது கேள்வி எது வந்து தவறா பொருந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கேலர் அண்ட் வெக்டார் கண்டிட்டு வச்சு நம்ம கன்ஃபியூஸ் பண்றன்ற பேர்ல கொடுத்துருக்காங்க சோ இதுல வந்து எது தவறுனா ஸ்கேலார் ஃபோர்ஸ் விசை வந்து ஸ்கேலார் கிடையாது விசை வந்து என்ன குவான்டிட்டின்னு பாத்தீங்கன்னா வெக்டார் குவாண்டிட்டி ஃபோர்ஸ் வந்து எதுல வரும் வெக்டார்ல வரும் அதுக்கு முதல்ல நமக்கு ஸ்கேலர்ல என்ன இருக்கு வெக்டார்ல என்ன இருக்குன்னு தெரியணும் இல்ல அப்பதான் நம்மளால ஈஸியா முடிக்க முடியும் சோ எழுதி வச்சுக்கோங்க ஸ்கேலர்ல என்ன நல்லா இருக்குன்னா மாஸ் ஸ்பீடு டிஸ்டன்ஸ் மாஸ் ஸ்பீடு டிஸ்டன்ஸ் டைம் ஏரியா வால்யூம் டென்சிட்டி டெம்பரேச்சர் ஓகேவா இவங்க எல்லாம் எதுல வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஸ்கேலர்ல வருவாங்க இதே வெக்டார்ல யார் யாரெல்லாம் வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆக்சலரேஷன் ஃபர்ஸ்ட் எடுத்தனே ரொம்ப முக்கியம் ஆக்சலரேஷன் மொமெண்டம் இவங்களும் வெக்டார் குவாண்டிட்டி தான் மொமெண்டம் டிஸ்பிளேஸ்மென்ட் சொல்லலாம் டிஸ்பிளேஸ்மென்ட் இன்னொன்னு சொல்லலாம் சொல்லலாம் எலக்ட்ரிக் வருவாங்க இன்னும் ரெண்டு மூணு இருக்கு லீனியர் அடுத்தி வரும் கண்டவற்றில் ஜெட் விமானங்களில் எரிபொருளாக பயன்படுறது என்னன்னு பாத்தீங்கன்னா டீசல் அது ஞாபகம் வச்சுக்கோங்க the last question 35th question the time period of the simple pendulum is independent of அதாது வந்து simple pendulum எல்லான் experiments பார்த்திருப்பீங்க இந்த மாறி ஒன்னுறுக்கும் ஒரு அலை ஊசல் கடிகாரம் சொல்லுவாங்க இப்படி ஆட்டி விட்டா இப்படி போயிட்டு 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 வந்துட்டு இருக்கோம் அந்த ஊசல் கடிகாரத்தை எதை சார்ந்ததல்ல அலைவுகளின் அலைவு காலம் வந்து இது இப்படி போயிட்டு ஒரு சுத்து அலைஞ்சிட்டு வருது இல்ல அந்த அலைவு காலம் எதை சார்ந்தது ஆன்சர் எதுவுமே இல்ல ஏன்னா இங்க வந்து பாருங்க ஊசல் குண்டி நிறையும் பொருளையும் சார்ந்தது அல்லன்னா கண்டிப்பா அந்த ஊசல் குண்டு எவ்வளவு வயிற்று இருக்குதோ அதை பொறுத்து தான் அலைவு நேரம் அமையும் ஏன்னா அது ரொம்ப வயித்தா இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரத்துலயே நின்றுடும் கொஞ்சமா வயிர் இருந்துச்சுன்னா ரொம்ப நேரம் சுத்தம் அப்ப அத பொறுத்து இருக்கு அப்ப இது ஆன்சரா வராது இல்ல ஊசலின் நீளம் இந்த கயிறு கட்டி தொங்க விடுறாங்க பாரு இதுவும் வந்து அந்த அளவு நேரத்தை சார்ந்துதான் இருக்கும் சோ அப்ப இதுவும் வருவதற்கு வாய்ப்பு இல்லை ஈர்ப்பின் முடுக்கம் அந்த ஆசிலரேஷன் டூ டு கிராவிட்டி புவிப்பு விசாரத்தின விசையினால ஏற்படக்கூடியது அப்ப அதுவும் அது சார்ந்துதான் இருக்கு அப்ப எதுவுமே ஆன்சர் இல்லை ஆன்சர் மேற்கண்டு எதுவும் இல்லைன்றதுதான் ஓகேங்க இன்னைக்கு பார்த்துருப்பீங்க முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்டா என்னால் முடிஞ்ச எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் சோ இதற்கு நான் நிறைய வீடியோல வந்து சில புதுமைகள்லாம் பண்ணலாம் பார்க்கலாம் பண்ணலான்னு இருக்கேன் ஸோ பார்த்துட்டு அடுத்தடுத்த வீடியோ என்ன பண்ண போறேன்றதையும் நான் சொல்றேன் அடுத்த டெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருங்க நெக்ஸ்ட் வீக் தான் உங்களுக்கு அடுத்து தமிழ் கிளாஸ் ஒன்று வரும் இந்த வாரத்துல எல்லாரும் பார்த்து சந்தோஷமா படிக்க ஆரம்பிங்க டோன்ட் வேஸ்ட் யுவர் டைம் இன் திஸ் லாக்டவுன் பீரியட் ஓகேங்களா ஸோ தேங்க்யூ அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறது